குருக்ஷேத்திர போருக்கு ஏற்பாடு செய்து கொண்டிருக்கும் போது விகர்ணன் சகுனியை எதிர்த்து பேசிய கதை என்னன்னு பார்ப்போம். போருக்கான சூழ்நிலை உருவாகிவிட்டது, அதில் நாம் வெற்றி பெற படைபலத்தை பெருக்க வேண்டும்னு சகுனி சொல்ல, அதற்காக பாண்டவர்களுக்கு படைத்துணையாக செல்லும் சல்லியனையும் அவனது படையினரையும் நான் வரவேற்று உபசரிக்க வேண்டும் என்றால் எப்படி மாமா அப்படின்னு துரியோதனன் கேட்க, இடையில விகர்ணன் வராரு. அண்ணா, பாண்டவர்களை பழிவாங்குவதாக பாசாங்கு செய்து கொண்டு கௌரவர்களை படுகுழியில் தள்ள திட்டம் போட்டிருக்கிறார் சகுனி மாமா. விகர்ணா, உன் பேச்சு வரம்பற்றது. நான் செய்யும் நற்செயல்களை குறை கூறுவதுதான் உன் முறையா? நற்செயலா? எதை சொல்கிறீர்கள் மாமா? பாண்டவர் பால் விருந்துக்கு அனுப்பப்பட்ட துர்வாசர் திரும்பி வந்து தொடையில் அடிபட்டு மாழ்வாய் துரியோதனா என்று அண்ணனுக்கே சாபமிட்டாரே, அதையா? வனவாசம் சென்ற பாண்டவரை பரிகசிக்க பகட்டாக சென்ற அண்ணனை இந்திரன் மகன் சித்ராங்கதன் சிறைப்பிடித்து சென்ற போது பீமனும் விஜயனையும் அனுப்பி அண்ணனை காப்பாற்றினாரே தர்மன், அதையா? விகர்ணா, விஷயம் புரியாமல் வீண் வாதம் செய்யாதே. துரியோதனா, சிவ பூஜையில் கரடி நுழைந்தார் போல் புகுந்திருக்கிறான் விகர்ணன். சிறு வயதில் பலாப்பழத்தை பகிர்ந்தளித்த கதை இவனுக்கு தெரியுமா? அதைவிட கொடுமை கௌரவர்களுக்கு வேறு வேண்டுமா அப்படின்னு சகுனி துரியோதனன் கிட்ட சொல்ல, விகர்ணா நீ சிறுவன், உனக்கு எதுவும் புரியாது, பேசாமல் போய்விடு அப்படின்னு துரியோதனன் சொல்ல, நல்லதண்ணா நான் வருகிறேன் அப்படின்னு விகர்ணன் போயிடுறாரு.